முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை தேவை என்கிற நோக்கத்தில் தமிழ்நாட்டின் ஆறு பெரும் ஊர்களில் இருந்து ஒரு பரப்பல் பயணத்தை தமிழக மக்கள் முன்னணி முன்னெடுத்திருக்கிறது. சென்னையிலிருந்து, மயிலாடுதுறையிலிருந்து, பட்டுக்கோட்டையிலிருந்து, ராமேஸ்வரத்திலிருந்து, திருச்செந்தூரிலிருந்து, ஈரோட்டிலிருந்து, ஆறு ஊர்களிலிருந்தும் பெரம்பலூரை நோக்கி வருகிற ஆகஸ்ட் மாதம் 29, 30, 31 ஆகிய இந்த 3 நாள்களிலும் ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட சிற்றூர்களில், நகரங்களில், பேரூர்களில் எல்லாம் பரப்பல் செய்கிற ஒரு பெரும் முயற்சியை எடுத்திருக்கிறோம். முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை தேவை இலக்கு என்கிற நோக்கத்தில் இந்த பரப்பல் பயணம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மாநில உரிமைகளை ஒவ்வொன்றாக பிடுங்கி வருகிறது இந்திய அரசு. கல்வி உரிமையை பறித்து விட்டது. சாலைகளில், நெடுஞ்சாலைகளில் போகிற போது சுங்கச்சாவடி என்கிற பெயரில் வழிப்பறி கொள்ளை அடிக்கிறது போல வரிகள் பிடுங்கப்படுகின்றன. GST வரியாக பல ஆயிரம் கோடி ரூபாயை மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கிறது இந்திய அரசு. கனிம வள உரிமை இல்லை, கடல் வள உரிமைகளை இழந்திருக்கிறோம். எண்ணற்ற அடிப்படை உரிமைகளை ஒவ்வொரு மாநிலங்களும் இழந்து வருகின்றன. நம்முடைய மொழி இனத்தை கூட, நம்முடைய மொழி இனம் இந்த இனம், தேசிய இனம் இந்த இனம் என்று சொல்லுகிற உரிமையை கூட உலக அளவில் இழந்து இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களுமே. கேரள மக்கள் தங்களை மலையாளிகள் என்று சொல்லிக்கொள்ள முடியவில்லை, வங்காளிகள் வங்காளிகள் என்று சொல்லிக்கொள்ள முடியவில்லை, காஷ்மீரிகள் காஷ்மீரி என்று சொல்ல முடியவில்லை, தமிழர்கள் தமிழர்கள் என்று பதிந்து கொள்ள முடியவில்லை. அப்படியான ஒரு அடிமை போக்கு. நாமெல்லாம் இந்திய குடிமகன் என்பது அரசியல் சட்டத்தின்படி சரி, ஆனால் தேசிய இனத்தின் வழியாக தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இப்படி எண்ணற்ற அடக்குமுறைகள். நம்முடைய ஒவ்வொரு மொழி இனத்திற்கும் ஒரு நீண்ட மரபு உண்டு. கீழடி என்கிற ஒரு பெரிய நாகரிகத்தை கொண்டிருக்கக்கூடிய இனம் தமிழினம். 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பை கண்டறிந்திருக்கிறார்கள். கீழடியுடைய பெருமையை அகழ்வாராய்ச்சியின் அடிப்படையில கண்டறிந்த போது கூட அதை வெளிப்படையாக நிறுவுகிற உரிமையை தமிழ்நாடு அரசு இழந்திருக்கிறது.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த வேதியியல் ஆய்வாளர்கள் எல்லாம் கண்டறிந்து இதை ஒப்புக்கொண்ட பிறகு கூட இந்திய அரசு அதை வெளிப்படையாக சொல்வதற்கு தடை விதித்திருக்கிறது. மேலும் ஏதோ ஆய்வு செய்ய வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் வழியாக நம்முடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டு இருக்கிறது. நம்முடைய மக்களுடைய செல்வாக்கில் ஆட்சி அதிகாரத்தை அடைந்திருக்கக்கூடிய அரசே என்று சொன்னாலும் கூட அந்த அரசு உருவாக்குகிற சட்ட முன்வரைவுகளை ஆளுநர் முடக்கி வருகிறார். ஆளுநர் ஒரு கதை அளக்கிறார். நம்முடைய தமிழ் நாட்டினுடைய, தமிழர்களுடைய, தமிழ் பேர் இனத்தினுடைய வரலாற்றையெல்லாம் சிதைக்கிறபடியான, வரலாற்றை சிதைத்து சீரழிக்கிறபடியான போக்குகளில் ஆளுநர் செயல்படுகிறார். தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை அமர்த்துவதற்கு நம்முடைய முதலமைச்சர் வழியாக ஒரு அதிகாரம் இல்லை. ஆளுநர் அமர்த்தம் செய்கிறார். இந்த ஆளுநருக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கும் என்ன தொடர்பு? இதையெல்லாம் அடக்குகிற ஒரு பெரும் முயற்சியை இந்திய பார்ப்பனிய பாசிச அரசு செய்து வருகிறது. ஏறத்தாழ 80 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டினுடைய உரிமை பற்றியான கோரிக்கைகள் முன்னெழுந்து படிப்படியாக பல்வேறு வடிவங்களில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு உரிமை எங்களுக்கு வேண்டும் என்பதான ஒரு பெரும் முயற்சிகளில் பல்வேறு முழக்கங்களின் கீழ் எண்ணற்ற இயக்கங்கள், தந்தை பெரியார் தொடங்கி மறைமலையடிகளார், சோமசுந்தர பாரதியார், அதன் பிறகு இருக்கக்கூடிய எண்ணற்ற இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள், நம்முடைய தென்மொழி இயக்கத்தின் வழியாக பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்கள் பாடல்களை எண்ணற்ற வகையில எழுதி இயக்கமாக நடத்தி அதற்காக போராடி எண்ணற்ற முயற்சிகள். புரட்சி பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடல் எழுதி அதையும் அழுத்தம் கொடுத்து பேசியிருக்கிறார். திராவிட இயக்கங்கள், திராவிடர் கழகங்கள், அதை தொடர்ந்து எண்ணற்ற தனித்தமிழ் இயக்கங்கள் எல்லாரும் முயற்சி எடுத்து பரப்பல் செய்து வந்திருக்கிறோம். ஆனாலும் படிப்படியாக உரிமைகளை இழந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு செலுத்துவதற்கு தடையாக மதப்பித்துகளும் சாதி வெறித்தனங்களும் ஆணவ தன்மையிலே, அதிகாரத்தன்மையிலே இங்கு திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. போதை மருந்துகள் கடுமையாக ஊடுருவி இருக்கிறது. அரசியல் கட்சிகளே அல்லது அரசியல் கட்சியை சார்ந்த எண்ணற்ற அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாம் அந்த போதை மருந்துகளை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். மக்களை மத மயக்கத்திலும் சாதி மயக்கத்திலும் போதை மயக்கத்திலும் ஆட்படுத்தி இருக்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டு மக்களை விழிப்படைய வைப்பதற்கான ஒரு பெரு முயற்சியாகத்தான் முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு. அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலங்களும் தனக்கான அதிகாரங்களை பெற்றிருக்க வேண்டும். ஆளுநர் என்பவர் தேவையில்லை.
மக்களிடம் இருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாடாளுமன்றத்தின் வழியாக ஆட்சி அதிகாரத்தை நிலைப்படுத்தி வைத்திருப்பதாக ஒரு பசப்பு சொற்களை இந்திய அரசு செய்து வருகிறது. இன்றைக்கு அண்மையிலே தீர்மானமாக போட்டிருக்கிற 130வது சட்ட திருத்தத்தின் வழியாக ஒரு மாநில அரசினுடைய முதலமைச்சரை சிறைபிடித்து 30 நாட்களிலே அவரை முழுமையாக பதவி இழக்க வைக்க முடியும் என்பதாக ஒரு சட்ட திருத்தத்தை இந்திய அரசு உருவாக்குகிறது. அப்புறம் எதுக்கு இது ஜனநாயக அரசு? இது ஒரு மக்கள் ஜனநாயக அரசா? இது எப்படி இருக்க முடியும்? இதையெல்லாம் கேள்வி எழுப்பதற்கான ஒரு பெரும் முயற்சி தான் இந்த முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை தேவை என்பதை அறிவுறுத்துகிற முயற்சி. இந்த முயற்சி ஒவ்வொரு மாநிலங்களிலும் நடைபெற்றாக வேண்டும். எல்லா மாநிலங்களும் தங்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுத்து கொண்டு ஒரு ஒன்றிய ஒரு அரசை உருவாக்க வேண்டும். அதற்கான கோரிக்கை எல்லா மாநிலங்களிலும் எழ வேண்டும். தமிழ்நாட்டில் நாம எழுப்ப வேண்டும். முழுமையான அதிகாரங்கள் தமிழ்நாட்டினுடைய மாநில அரசுக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த மக்களுக்கெல்லாம் புரிய வைப்பதற்காக மாணவர்களிடையே, இளைஞர்களிடையே, உழவர்களிடையே, தொழிலாளர்களிடையே, பெண்களிடையே, இப்படி எண்ணற்ற சமூக பகுப்புகளுக்குள்ளார, இந்த அடித்தட்டு மக்களுக்குள்ளார, சாதியால் புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு இடையில், மொழியால் புறக்கணிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு இடையில் நாம் பரப்பல் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த மொழி நம்முடைய அடிப்படை மொழியில் வழிபாடு செய்ய முடியவில்லை. சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி, தேவ பாஷைன்னு அடையாளப்படுத்துகிறார்கள். சங்கராச்சாரி சொல்லுவது இங்கு வேதமாகிறது. வேதங்கள் தான் பழமையுடையதாகவும் வரலாறு படைத்ததாகவும் கட்டுக்கதையாக உருவாக்குகிறார்கள். நம்முடைய தமிழ் மரபை, தமிழ் இலக்கியத்தை, தமிழர்களுடைய பெரும் அடையாளமா இருக்கக்கூடிய திருக்குறளை, அதனுடைய அறத்தை நாம் வெளிப்படுத்தி சொல்ல முடியவில்லை. தமிழர்களுடைய திருக்குறள் அறம் என்பது வேறு, வேதம் சொல்லுகிற புராண அந்த வர்ணாசிரமம் என்பது வேறு. திருக்குறளை ஏற்றுக்கொள்ளுகிறவன் வேதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால தமிழக வரலாறை தமிழகத்தினுடைய தேசிய உரிமையோடு படைப்பதற்கு நமக்கு முற்றதிகாரம் தேவை. பொருளியலை நிலைநாட்டுவதற்கு முற்றதிகாரம் தேவை. கல்வியை நிலைநாட்டுவதற்கு முற்றதிகாரம் தேவை. அரசியலை உறுதிப்படுத்துவதற்கு முற்றதிகாரம் தேவை என்கிற உரிமை எழுச்சியை பரப்பல் செய்வதற்கான முயற்சி தான் இந்த முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை தேவை என்கிற பரப்பல் முயற்சி. இந்த 6 ஊர்களிலிருந்து ஒரு பெரும் பரப்பல் பணியோட நாங்க பெரம்பலூரை நோக்கி ஆகஸ்ட் 31ஆம் நாள் அங்க பெரம்பலூர்ல ஒரு மிக பெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம். அந்த கூட்டத்திலே ஒரு செயல் தீர்மானங்களை அறிவிக்க இருக்கிறோம். அப்படியான ஒரு பெருமுயற்சி ஏதோ தமிழக மக்கள் முன்னணி என்கிற பெயரில் தான் நாம மட்டுமே தான் செய்கிறோங்கிற பொருளில் இல்லை. தமிழ்நாட்டுல தமிழ் உரிமைக்காக, தமிழ் இன உரிமைக்காக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எல்லா இயக்கங்களையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு பெரும் முயற்சி தான்.
இந்த முயற்சியிலே இந்த கருத்துடைய நிலையில் குரல் எழுப்பி வரக்கூடிய எல்லா இயக்கங்களை, கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த முழக்கங்களை எழுப்ப வேண்டும் என்பதற்கான ஒரு ஒருங்கிணைப்பு முயற்சியாகவும் இந்த வேலை திட்டத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அன்றைய பொதுக்கூட்டத்துல, பெரம்பலூரில் பொதுக்கூட்டத்துல எல்லா கட்சிகளுமே இந்த தமிழர்களுடைய, தமிழ்நாட்டினுடைய, தமிழ் மொழியினுடைய இன உரிமைகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைகின்றன. நீங்கள் அனைவரும் வர வேண்டும். தமிழர்களுடைய இந்த உரிமை கருத்துக்களை தமிழகமெங்கும் பரப்ப வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கேற்க அழைக்கிறோம். அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.